Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்க. 6 நாள் 7 நாள் இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களும் பார்க்குறீங்க. ஒரே ஒரு நாள் நான் விரதம் இருக்கிறதா இருக்கேன் அப்படின்றவங்களும் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கல்ல. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சஷ்டி விரதம் எப்படி முழுமையாக முடிக்கணும், சஷ்டி விரதம் முடிக்கும்போது என்ன மாதிரி பண்ணணும், என்னைக்கு சஷ்டி விரதம் முடிக்கணும், அக்டோபர் 27 முடிக்கணுமா 28 முடிக்கணுமா, ஒரு நாள் விரதம் இருக்கவங்க எப்போ எந்த நேரத்தில் விரதத்தை நிறைவு செய்யணும், விரதம் முடிக்கும்போது என்னென்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், எப்படி சாமி கும்பிடணும், இது எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து எப்படி என்னைக்கு சஷ்டி விரதம் முடிக்கணும், என்னைக்கு முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, திதி வந்து அக்டோபர் 27 தான். ஸோ அக்டோபர் 27 சாயந்தரத்தோட சஷ்டி விரதம் வந்து முடிஞ்சிரும். நீங்கள் அக்டோபர் 22 ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, 22, 23, 24, 25, 26, 27, 6 நாள் அதோட சஷ்டி விரதம் வந்து முடியுது. ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு நாளும் விரதம் இருப்பாங்க, 7வது நாளும் விரதம் இருப்பாங்க. அது ஏன் விரதம் இருப்பாங்க அப்படின்னா, இப்போ வந்து 27ஆம் தேதி சஷ்டி திதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம் வந்து நடக்கும். அடுத்த நாள் மறுநாளே முருகர் கோயில்களில் முருகர் திருக்கல்யாணம் வந்து நடக்கும். எல்லா திருச்செந்தூர், பழனி எல்லா கோயில்களையும் முருகர் திருக்கல்யாணம் வந்து மறுநாள் நடக்கும். ஸோ இப்போ இந்த 27ஆம் தேதி அந்த 6வது நாள் அப்படின்றது முருகர் வந்து வதம் பண்ணுறது, மறுநாள்ன்றது முருகர் திருக்கல்யாணம். ஸோ அந்த மறுநாள் 7வது நாள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அக்டோபர் 28 இந்த வருஷம் திருக்கல்யாணம் வந்து நடக்கும். அது வந்து ஒரு மங்களகரமான நிகழ்வு. ஸோ அன்னைக்கும் முருகனை நினச்சி நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம விரதம் விடுறது நல்லது. அதனால தான் சிலர் வந்து 7 நாள் விரதம் இருப்பாங்க. ஆனால் சஷ்டி திதி என்னைக்கு முடியுதுன்னா அந்த 27 சூரசம்ஹாரம் பண்ணதோட அன்னைக்கு சாயந்தரத்தோட 27ஆம் தேதியோட விரதம் முடியுது. ஸோ நீங்கள் 6 நாள் வரைக்கும் விரதம் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா அக்டோபர் 27 ஈவினிங் முடிச்சிருங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நாள் அது மத்தியானத்தோடயே முடிஞ்சிரும். அந்த இது நடக்குது பார்த்தீங்களா, முருகர் திருக்கல்யாணம் அக்டோபர் 28 7வது நாள், மகா கந்த சஷ்டியோட அந்த 7வது நாள், அதில் விரதம் இருக்கவங்க நீங்கள் மத்தியானத்தோட விரதம் இருந்துக்கலாம். ஏன்னா கோயில்களில் 12, 1 மணிக்கெல்லாம் முருகர் திருக்கல்யாணம் வந்து நடந்துரும். ஸோ அதுக்கப்புறமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். 6 நாளாக இருந்துச்சுன்னா அக்டோபர் 27 சாயந்தரம் நீங்கள் விரதம் முடிக்கணும். 7 நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 28 வந்து மத்தியானத்தோட விரதம் முடிக்கணும். விரதம் முடிக்கும்போது இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து முருகர் திருக்கல்யாணம் அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களாம் சரி, இல்லை 6 நாள் நான் விரதம் இருக்கேன், சூரசம்ஹாரத்தோடு நான் விரதம் முடிக்கிறேன் அவங்களா இருந்தாலும் சரி, அந்த விரதம் முடிக்கிற டயத்தில் என்னென்னலாம் பண்ணணுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து சாமி கும்பிடும்போது நல்லா நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு வந்து ஏதாவது பிரசாதம் வந்து பண்ணணும். படையல் மாதிரி நீங்கள் வச்சாலும் சரி, சோறு, குழம்பு, சாம்பார், வடை, பாயாசம் அந்த மாதிரி வச்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், ஏதோ ஒன்று, ஒரு பால், பழம், வெத்தலை பாக்கு, நீங்கள் எதுனாலும் சரி சாமிக்கு மனசுலேருந்து உகந்து நீங்கள் வச்சா எதுனாலும் சாமி வந்து ஏற்றுக்குருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா நீங்கள் வந்து ஸ்டார், நான் இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன், இந்த ஷேப்பில் வந்து நீங்கள் ஒரு கோலம் மாதிரி வரைஞ்சி அரிசி மாவுலேயோ இல்லை கோலப்பொடியிலையோ வரைஞ்சி அதில் வந்து சுற்றி இருக்க அந்த முக்கோணம், குட்டி குட்டி முக்கோணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து 6 விளக்கு வந்து வச்சு ஓம் சரவண பவ அப்படின்னு நினச்சி முருகனை நினச்சி நீங்கள் கும்பிடணும். அந்த 6 விளக்கு வைக்கிறது வந்து அந்த 6 முகத்துக்கு 6 படை வீடுல இருக்க அந்த 6 முருகனுக்கும் நம்ம வைக்கிறதா அர்த்தம். 6 நெய் தீபம் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த விளக்கு பொருதி நீங்கள் சாமி கும்பிட்டு விரதத்தை முடிக்கணும். விரதம் முடிக்கும்போது ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு 108 தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு முடியுதுன்னா 1008 தடவை கூட சொல்லலாம். ஆனால் 108 தடவை சொன்னாலே போதும். நல்லா கண்ணை மூடி தியானம் மாதிரி பண்ணி முருகனை வந்து நல்லா நெஞ்சில் நிறுத்தி, நீ எதுக்காக நான் இந்த சஷ்டி விரதம் இருந்தேன், எதுக்காக நான் என் உடலை வருத்தி சஷ்டி விரதம் இருந்தேன், எனக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, குழந்தை பிறக்க மாட்டேது, தள்ளி போகுது, எனக்கு மேரேஜ் ஆக மாட்டேது, சரியான ஜாப் கிடைக்க மாட்டேது, வீடுக்கு வாங்கணும், கடன் தொல்லை, என்ன பிரச்சனை இருக்கோ முருகன்கிட்ட சொல்லி அந்த ஓம் சரவண பவன் சொல்லி அந்த விளக்கு பொருதி நீங்கள் சாமி கும்பிட்டு விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கணும். இப்போ விரதம் முடிக்கும்போது அதே மாதிரி அந்த விரதம் நீங்கள் இருக்க அந்த அந்த முடிக்கிற அன்னைக்கு நீங்கள் என்னைக்கு விரதம் இருந்து விரதம் முடிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து யாருக்காவது அன்னதானம் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. யாராவது ஒருத்தர் இல்லை 2 பேருக்கு கூட நீங்கள் சாப்பாடு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லது, அவ்வளோ புண்ணியம். நீங்கள் வந்து நேராக முருகருக்கே அது கொடுத்த மாதிரி இல்லாதவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்குறது. அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் ஏதாவது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்ச அந்த படையல் போட்ட அந்த சாப்பாடுக்கு செஞ்ச உணவுகளை நீங்கள் பிள்ளைங்களுக்கோ இல்லை இல்லாதவங்களுக்கோ யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப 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 நல்லது. இப்படி தான் சஷ்டி விரதம் வந்து நிறைவு பண்ணணும். இப்போ இதே இது வந்து இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் 27ஆம் தேதி 6வது நாள், அதாவது சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் விரதம் முடிக்கிறீங்கன்னா அப்போ என்ன பண்ணணும்னா, சூரசம்ஹாரம் வந்து ஒரு 5:30 6:30 இந்த டயத்துக்குள்ளே வந்து டிவியில் வந்து காட்டுவாங்க. மோஸ்ட்லி எல்லா சேனல்லையுமே காட்டுவாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் சூரசம்ஹாரம் டிவியில் பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டுட்டு விரதம் வந்து முடிக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு துக்கல் நிகழ்வு நடக்கிற மாதிரி நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னும் போது குளிச்சுட்டு வந்து, இதே இது நான் சூரசம்ஹாரத்தெல்லாம் பார்க்கல, டிவியில் பார்க்கல, எனக்கு என்ன டைம்லாம் தெரியலை, நான் பார்க்கலன்றவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்பயும் ஈவினிங் வந்து நீங்கள் சாமி கும்பிடுவீங்களா அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி விளக்கு பொருதி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இப்போ மறுநாள் சாமி கும்பிட்ற மறுநாள், அதாவது திருக்கல்யாணத்தன்னைக்கு விரதம் விடுறவங்க என்ன டைமுக்கு எப்படி விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி 1:30 அந்த மாதிரி 12லேருந்து 1 மணி 1:30க்குள்ளே நீங்கள் வந்து சாமியை நினச்சி முருகனை நினச்சி நீங்கள் கும்பிட்டுட்டு விரதம் வந்து முடிச்சுக்கலாம். உங்களால் முடியுதுன்ற பட்சத்துக்கு இப்போ திருக்கல்யாணத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் ஏரியாவில் முருகர் திருக்கோயில் இருக்குது, அங்கே வந்து இந்த மாதிரி முருகர் திருக்கல்யாணம் நடக்குது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு முருகர் திருக்கல்யாணம் பார்த்துட்டு நீங்கள் நேராக வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து விரதம் முடிச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி பண்ணுறது. கோயிலுக்கு போக முடியாதவங்க நீங்கள் வீட்டிலே சாமி கும்பிட்டுட்டு விரதம் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா விரதம் மகா கந்த சஷ்டி விரதம் முழுமையாக நிறைவு செய்யணும். இப்போ இந்த கலசம் கட்டி கலசம் வச்சு சாமி கும்பிடுப்பாங்களா, அதாவது செம்பில் வந்து தேங்காய் வச்சு பூ வச்சு முருகரை வந்து நினச்சி வந்து சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கலசம் வச்சு கும்பிடுவாங்க. அப்போ அந்த தேங்காய் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காயை வந்து நீங்கள் உடச்சி பாருங்கள். அது நல்லா இருந்துச்சு அந்த தேங்காய் அப்படின்னா சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை அது வந்து கெட்டிருக்கு, அது உள்ளே சரியாக இல்லை, ஏன்னா 6 நாள் 7 நாள் தண்ணிக்குள்ளே இருந்திருக்கு, அது ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிக்குள்ளே இருந்தால் காற்று போனால் அது அப்படி தான் ஆகும். சில தேங்காய் சுத்தமாக காற்று போகலைன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காற்று போனால் அது கெட்டு தான் இருக்கும். ஸோ அந்த தேங்காயை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் உங்கள் பூஜை வேஸ்ட்லாம் போடுவீங்கள்ல, பூ சாமிக்கு வச்ச பூ இதெல்லாம் காஞ்சு போய் வேஸ்ட்டு போடும்போது அந்த தேங்காயை அந்த பூ வேஸ்ட்டோடையே போட்டு நீங்கள் போட்டுடலாம். வீட்டு பக்கத்தில் ஏதாவது செடி மரம் இருக்குன்னா அதுக்கு கீழே போட்டுடலாம். அதில் இருக்க தண்ணியும் நீங்கள் செடி மரத்துக்கு வந்து ஊற்றிடலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் முழுமையாக நிறைவு செய்யணும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.